போக்குவரத்து தொழிலாளி செப்டம்பர் மாத இதழில். பொது கோரிக்கை மாபெரும் எழுச்சியும் வாயிற்கூட்டமும். ஒப்பந்த பேச்சுவார்த்தை முறைப்படுத்தி ஒப்பந்தம் இறுதிப்படுத்தப்பட வேண்டும். தலையங்கத்தில் தோழர் கே. ஆறுமுகநயினார். அகில இந்திய சாலை போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளனத்தின் பொதுக்குழு கூட்டம். தனியார்மயம், ஒப்பந்த முறை எதிர்ப்பு கருத்தரங்கம். அரசு போக்குவரத்து கழகங்களில் செயல்படும் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் சமர்ப்பிக்கப்படும் பொது கோரிக்கை பட்டியல். தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை ரத்து செய்து நீதிமன்றம் உத்தரவு. நிலுவையுடன் ஆண்டு ஊதிய உயர்வு வழங்க ஆணை. எம். டி. சி. கழகத்தில் வாரிசு பணி வாரிசு அடிப்படையில் பணியில் சேர்ந்த ஓட்டுனர் நடத்துனர்களுக்கு குறைந்த கூலி வழங்குவது. போக்குவரத்து கழகங்களில் செயல்படும் அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சுற்றறிக்கை. ஓய்வூதியம் சலுகை அல்ல வாழ்வாதாரம். வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாசத் தொகை ரூபாய் முந்நூறு கோடி. இன்னும் பல தகவல்களுடன் வெளிவருகிறது செப்டம்பர் மாத போக்குவரத்து தொழிலாளி. வாங்கி படியுங்கள், வாசகராக மாறுங்கள். இவன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் C I T U.